தெய்வம். இப்ப தட்சிணாமூர்த்தி சாமி சொல்லி போய் தானே அந்த பையனுடைய வினை தீர்ந்தது. ஆனா அவங்க நிறைய சாமிகிட்ட வேண்டியிருப்பாங்கல்ல, பையனை குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு. ஏன் அவங்க வேண்டதில் சாமி கேட்கல? எனக்கு ஒரு டவுட் வந்தது. அவங்களும் முருகன்ட்ட, அதே முருகன்ட்ட தானே கேட்டிருப்பாங்க, என் பையனை குணப்படுத்துங்கன்னு. இத்தனை வருஷமா அவங்க சொல்லி கேட்காத முருகன் தட்சிணாமூர்த்தி சாமி சொன்ன அடுத்த நிமிஷம் முருகன் கேட்டு விட்டான், நடக்க வச்சு விட்டான். எப்படி? உடனே நம்மளுக்கு தோணும், ஓர வஞ்சன சாமி, முருகன் கூடி பார்சியாலிட்டி பார்க்கிறார். அப்படி இல்லை, அந்த அவங்களுடைய வினையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வாழ்க்கை தான் பெருசு, அவங்க புள்ள தான் பெருசு, அதை தாண்டி எதுவும் தெரியாது. ஆனால் தட்சிணாமூர்த்தி சாமிக்கு வாழ்க்கையே முருகன் தான். அவங்களுக்கு பேர் குருநாதர்கள்னு பேர். யாருங்க? குருநாதர். உங்க வாழ்க்கையில தெய்வம் ஒரு சில சமயம் தெய்வம் வந்து சில விஷயங்களை சொல்லும், சில விஷயங்களை நடத்தி காட்டும். ஆனா குரு சொல்லிட்டாருன்னா தெய்வம் தட்டாது. குரு சொன்னா தெய்வம் தட்டாது. அப்ப குரு சொன்னா தெய்வம் கேட்டுதான்.